TNPSC New syllabus-லங்க அலகு 7ல் வந்துட்டு பார்த்திங்கன்னா திருக்குறளில் 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் அதிகாரம் பார்த்திங்கன்னா ஒழுக்கமுடைமை. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 10th old புக்கில் கவர் ஆகுதுங்க. 10 திருக்குறளுமே பார்க்கலாம் வாங்க. இப்போது முதல் ஒழுக்கமுடைமை அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். ஒழுக்கமுடைமை அப்படின்னா நல்ல நடத்தை. ஓகேங்களா? நல்ல நடத்தை உடையவராதல் தான் ஒழுக்கமுடைமைன்றது பொருள். ஓகேங்களா? முதல் திருக்குறள் பார்க்கலாம். இந்த முதல் திருக்குறள் கொஞ்சம் ஃபேமஸான திருக்குறள், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதில் விழுப்பம் அப்படின்றது சிறப்பு, ஓம்புன்னா காத்தல். ஓகேங்களா? ஓம்பப்படும்னா காக்கத்தல் வேண்டும்னு அர்த்தம். ஓம்புன்றது காத்தல்ன்ற பொருள் இங்கே இருக்குது. ஸோ ஒருவர் ஒழுக்கம் சிறப்பு தருவதால் ஒழுக்கத்தை உயிரினும் மேலாக காத்தல் வேண்டும் அப்படின்னு திருக்குறள் சொல்கிறாருங்க. பொருள் பாருங்கள். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மற்ற எல்லாத்தையும் விடையுமே திருவள்ளுவர் வந்து ஒழுக்கத்துக்கு தாங்க முக்கியத்துவம் கொடுத்து உயிரினும் மேலாக கருத வேணும்னு சொல்கிறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது நல்ல நடத்தை இருக்கும்போது மீதி எல்லாமே வந்துடும். அதனால தான் அவர் வந்து உயிருக்கு மேலானதாக கருதி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல நடத்தை இருக்கும்போதே உங்களுக்கு கல்வி, மற்ற ஊக்கமுடைமை எல்லாமே வந்துடும். அதனால தான் இதை வந்து உயிருக்கு மேலாக கருதி காக்க வேணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்புறம் இதில் பொருள் பார்த்துட்டோம் இல்லையா? விழுப்பம் அப்படின்றனா சிறப்பு, ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு பார்க்கலாங்க. நம் ஒழுக்கம் அப்படின்னா இதில் தொழிற்பெயருங்க. ஏன் இது தொழிற்பெயர்னு தெரியும் இல்லைங்க நம்மளுக்கு. அம், தல், அல் அப்படின்னு விகுதி இருந்துச்சுன்னா நம்ம தொழிற்பெயர்னு சொல்லுவோம். இங்கே ஒழுக்கத்தில் அம்முன்றது இருக்கனால இது தொழிற்பெயருங்க. இது படும்ன்றது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்றுங்க. செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று இம்முன்னு முடியறதுனால அதை செய்யும் என்ற வாய்ப்பாட்டு வினைமுற்றுன்னு சொல்லுவோம். இரண்டாவது திருக்குறள் பார்த்தீங்கன்னா பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதில் பரிந்து அப்படின்னா விரும்பிங்க, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும். இந்த ரெண்டு வேர்டுக்கும் இந்த மீனிங். பரிந்துனா விரும்பி, தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும். இதுக்கு முழுமையான பொருள் பார்ப்போம். எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடாவது பட்டு அதனை விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. பரிந்தோம்பி அப்படின்னா விரும்பி ஒழுக்கத்தை காக்க வேண்டும். ஏன்னா எவ்வாறு தெரிந்தோம்பி அப்படின்னா எவ்வாறு ஆராய்ந்து பார்த்தாலும் அதுதான் துணை அப்படின்னு சொல்கிறாருங்க. ஏன்னா அதை இப்போது எல்லாருமே வந்து நம்மளை சுற்றி எல்லோரும் தீய நடத்தையில் இருந்தால் கூட நமக்கு அதை பார்க்கும்போது நம்ம நல்ல நடத்தையை வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது அவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் எப்பாடாவது பட்டு அதனை விரும்பி காத்தல் வேண்டும்னு சொல்கிறாங்க. அதுதான் உனக்கு துணையாகும் அப்படின்னு சொல்கிறாருங்க. புரியுதா? பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதில் இலக்கண குறிப்பு பார்க்கலாம். இதில் காக்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்றுங்க. நம்மளுக்கு தெரியும்ல, கா ஏ இயர் வந்தால் வியங்கோள் வினைமுற்று. இது பரிந்து தெரிந்து ஊன் முடியுது பார்த்தீங்களா, அப்போ இது வினையெச்சம். பிரித்தறிந்து பரிந்தோம்பியை வந்து பரிந்து கூட்டல் ஓம்பின்னு பிரிக்கலாம். தெரிந்தோம்பியை தெரிந்து கூட்டல் ஓம்பின்னு பிரிக்கலாம். பரிந்துக்கு பார்த்தீங்கன்னா இத்துவை இத்து கூட்டல் ஊன்னு எழுதுவோமா? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் விதிப்படி ஊ போய் இத்து கூட்டல் ஓ தோணாயிடும். இதுலேயும் அதே தாங்க. தெரிந்து ஓம்பியில் தெரிந்து கூட்டல் ஓம்பி, இதை தூ வந்து இத்து கூட்டல் ஊன்னு எழுதுவோமா? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் விதிப்படி ஊ போயிடும், இத்து கூட்டல் ஓ தோ அப்படின்னு ஆயிரும். அடுத்த திருக்குறள் பார்க்கலாங்க. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸியாக இருக்கு பாருங்க. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை, குடிமை அப்படின்னா இங்கே உயர்குடிங்க. ஒழுக்கம் உடையவர் வந்து ஒழுக்கம் உடைமை குடிமை அப்படின்னா ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர். இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். ஸோ ஒழுக்கத்தோட ஆப்போசிட் கேட்டாங்கன்னா இழுக்கம். அப்போ இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். ஒழுக்கம் இல்லாதவர் இழிந்த பிறப்பாய் விடும் அப்படின்றாரு. ஒழுக்கம் இல்லாதவரை தான் இழிக்குடியினர் அப்படின்னு அவர் சொல்கிறாருங்க. ஓகேங்களா? இந்த இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா இழிந்த பிறப்பு, ஆ சவுண்டு வருதுங்களா, அப்போ இது பெயரெச்சம். கிளியரா? ஸோ ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த திருக்குறள் பார்க்கலாங்க. மறப்பீனும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். மறப்பீனும் அப்படின்னா இங்கே பொருள் பாருங்க. ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் மறப்பீனும் ஓத்து கொளலாகும், அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றப்பெடும். ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஓகேங்களா? மறப்பீனும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். அதாவது அவன் கற்ற கல்வியை மறந்துட்டு போனால் கூட அதை மீண்டும் கற்றுக்கலாம். ஆனால் ஒழுக்கம் கொஞ்சம் குறைஞ்சாலும் அவனோட குடிப்பிறப்போட சிறப்பு அழிந்து போகும் அப்படின்னு திருவள்ளுவர் கூறுறாருங்க. ஓகேங்களா? மறைப்பீனும் ஓத்து கொளலாகும் பார்ப்பன் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். இதில் இருக்கிற இலக்கண குறிப்பு பார்ப்போம். கெடும் இம் வந்திருக்குங்களா? அப்போ செய்யும் என்னும் வாய்ப்பாற்று வினைமுற்று. கொளல் அப்படின்னா அல்லீற்று தொழிற்பெயர். ஓகேங்களா? அடுத்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா, அழுக்காறு உடையான்கான் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஓகேங்களா? அழுக்காறு அப்படின்னா நம்மளுக்கே தெரியும் பொறாமை. ஏன்னா இதுக்கே ஒரு தனி அதிகாரங்கள் இருக்குங்க. ஸோ அழுக்காறு அப்படின்றது பார்த்திங்கன்னா பொறாமை. ஓகேங்களா? ஆக்கம்னா செல்வம். ஓகேங்களா? அப்போ அழுக்கார் உடையான்கான் ஆக்கம் போன்றில்லை அப்படின்னா, அழுக்காறுனா இப்போ தான் பார்த்தோம், பொறாமை உடையவனிடம் செல்வம் இருக்காது, போன்றில்லை. அதே மாதிரி ஒழுக்கம் இலான்கண் உயர்வு இருக்காது. அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவங்ககிட்ட உயர்வு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை இழுக்கம் அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொருள் இன்னொரு தடவை பார்க்கலாம் பாருங்கள். பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. இதனுடைய இலக்கண குறிப்பு பார்க்கலாம். உடையான் என்றது வினையால் அணையும் பெயர். ஓகேங்களா? அது அந்த வினையவே அணைஞ்சிருக்கான், அதனால் உடையான் அப்படின்றது வினையால் அணையும் பெயர். அணி பார்த்திங்கன்னா ஓமை அணி. இதை ஏன் ஓமை அணின்னு சொல்கிறாங்கன்னா, போன்றுன்ற ஓம உருபு வந்திருக்கு பாருங்கள். அழுக்கார் உடையான் ஆக்கம் போன்று, அது மாதிரி தான் ஒழுக்கம் இல்லாதவங்ககிட்ட உயர்வும் இருக்காது. போன்றுன்ற ஓம உருபு வந்திருக்கிறதுனால இது ஓமை அணி. ஆறாவது திருக்குறள் பார்க்கலாங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து அப்படின்னு. இதில் ஒழுக்கத்தின் ஒல்கார் அப்படின்னா, இங்கே ஒல்கார் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா விலக மாட்டார். விலக மாட்டார்ன்றது தாங்க பொருள். விலக மாட்டார். ஓகேங்களா? யார்? உறவோர். உறவோர்னா மன வலிமை உடைமையோர். ஓகேங்களா? மன வலிமை உடையோர். ஸோ ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் அப்படின்னா ஒழுக்கத்திலிருந்து விலக மாட்டார். யார்? மன வலிமை உடையோர். ஓகேங்களா?
ஏன்னா இழுக்கத்தின், இழுக்கணும் நம்ம அப்பயே பார்த்தோம்னா ஒழுக்கம் இல்லாததுனால இழுக்கத்தின் ஏதம் அப்படின்னா இங்கே ஏதம்ன்றது பார்த்தீங்கன்னா குற்றம். ஓகேங்களா? இங்கே ஏதம்ன்றது குற்றம். ஸோ அதனால் ஏற்படுற குற்றத்தை நினச்சி அவங்க வந்து அதிலிருந்து சிறிதும் விலக மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்கள். ஸோ இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பொருள் சொல்கிறாங்க. இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து, ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர்னா இதுதான் உறவூர். மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். இப்படி பொருள் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவூர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஏதம் அப்படின்னா குற்றம். ஓகேங்களா? ஒல்கார்னா விலக மாட்டார், உறவூர்னா மனவலிமை உடையோர். புரியுதா? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவூர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கத்திலிருந்து விலக மாட்டாங்க மன வலிமை உடையவங்க. ஏன்னா இழுக்கத்தால் ஏற்படும் குற்றங்களை அறிஞ்சு தான் அவங்க அதிலிருந்து விலக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இதோட இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா உறவோருக்கு வந்து வினையால் அணையும் பெயர். நெக்ஸ்ட்டு ஏழாவது திருக்குறள் பார்க்கலாங்க. ஒழுக்கத்தில் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தில் எய்துவர் எய்தா பழி. இப்போ எய்துவர்ன்றதுக்கு மட்டும் நீங்கள் பொருள் தெரிஞ்சால் நீங்களே இந்த திருக்குறள் சொல்லலாம் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், எய்துவர்னா அடைவர். இப்போ நீங்களே பொருள் பாருங்கள். ஒழுக்கத்தில் அடைவர் மேன்மை, எய்துவர் மேன்மைனா ஒழுக்கத்தினால மேன்மையை அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இழுக்கத்தில் பார்த்தீங்க, இழுக்கத்தில் என்ன அடைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இழுக்கத்தில் எய்துவர், இங்கே என்ன அடைவாங்கன்னா எய்துவர்னா இங்கே அதே எய்தாதான் கொடுத்து அடையாத பழியை அடைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஒழுக்கத்தில் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தில் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தில் அடைவாங்க மேன்மை, இழுக்கத்தில் அடைவர் அடையக்கூடியாத பழி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? எங்கள் புக்கில் இருக்கிற பொருள் பாருங்கள். ஒழுக்கமுடையவோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். ஓகேங்களா? இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா எய்தா பழினா இங்கே எய்தாதன்ற த இல்லை, அதனால் இது ஈறு கெற்ற எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் அப்படின்னா அடைவர்ன்றது அரு வச்சிருக்கா, அப்போ அது பலர்பால் வினைமுற்று. எட்டாவது திருக்குறள் பார்த்தீங்கன்னா நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஓகேங்களா? இப்போ இதில் நமக்கு தெரியாதது பொருள் என்ன? இடும்பை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடும்பை அப்படின்னா துன்பம். இப்போ துன்பம் தெரிஞ்சால் நீங்களே வந்துட்டு இதுக்கான பொருள் சொல்லலாம் இல்லைங்களா? இங்கே வித்தாகும்னா விதை.
ஸோ நன்மையான செயலுக்கு விதையாவது நல்லொழுக்கம், தீயொழுக்கம் வந்து என்றுமே துன்பம் தரும். ஓகேங்களா? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை. ஓகேங்களா? பொருள் கொடுத்துருக்காங்களா? நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை. தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தையே விளைவாக தரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ நம்ம பார்த்துட்டோம், இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. இப்போ நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இது ரெண்டுமே வந்து பண்பு தொகை தாங்க. இங்கே நன்மை அப்படின்ற பண்பு, இங்கே தீமைன்ற பண்பு. ஸோ ரெண்டுமே பண்பு தொகைகள். ஓகேங்களா? ஸோ நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நெக்ஸ்ட் ஒன்பதாவது திருக்குறள் பார்க்கலாங்க. ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே. ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே. இங்கே ஒல்லாவே அப்படின்னா இயலாவே. இங்கே ஒல்லாவேனா என்ன? இயலாவே. ஒழுக்கம் உடையவருக்கு இயலாவே, ஒழுக்கம் உடையவங்களால் முடியாது. தீய வழுக்கியும் வாயால் சொலல் அப்படின்னா நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. புரியுதுங்களா? அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே, ஒழுக்கம் உடையவங்களால் முடியாது. தீய வழுக்கியும் வாயால் சொல்லல், அவங்க வந்து தவறி கூட அவங்க தம் வாயால், தீய வழுக்கியும்னா தீய தீமை தரும், தீய தீமை தரும், வழுக்கியும்னா தவறி கூட அவங்க வாயால் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே அப்படின்னா ஒழுக்கம் உடையவருக்கு இயலாவே அப்படின்னா ஒழுக்கம் உடையவருக்கு இயலாது. தீய தீமை தரும் சொற்களை தவறியும் தன் வாயால் சொல்ல மாட்டாங்க. வழுக்கியும் வாயால் சொல்லல், வழுக்கியும் வாயால் சொல்லல். ஓகேங்களா? ஸோ பொருள் இன்னொரு தடவை பார்க்கலாம். நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஓகேங்களா? பொருள் பார்த்துட்டோம் இல்லைங்களா? ஒல்லாவேனா இயலாவே, சொல்லல் அல் வந்திருக்கு, அதனால தொழில் பெயர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 10th திருக்குறளுங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இங்கே உலகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா உயர்ந்தோர்ன்ற பொருளில் வந்திருக்கு. உயர்ந்தோர் ஒட்ட அப்படின்னா பொருந்த, உயர்ந்தோரோட பொருந்தி நடத்தல். ஒழுகல்னா நடத்தல், ஒழுகல்னா என்ன? இங்கே நடத்தல். உயர்ந்தவர்களோடு பொருந்தி நடத்தல் என்னும் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு பொருந்தி வாழும், உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை வந்து கல்லாதவங்க எத்தனை நூலை படிச்சிருந்தாலும் அவங்க அறிவில்லாதவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இங்கே உலகன்றது பார்த்திங்கன்னா உயர்ந்தோரை கூப்பிடுது, உயர்ந்தோரை உயர்ந்தோரை குறிப்பிடுது. சரிங்களா? உலகம்னா இங்கே உயர்ந்தோர்ன்ற பொருள். ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல், வாழ்தல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதவர். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றறிந்தாலும் அறிவில்லாதவரே ஆவர் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. ஓகேங்களா? இது ஒரு ஃபேமஸான திருக்குறளுங்க. ஓகேங்களா? இதோட ஒழுக்கமுடைமை அதிகாரம் முடியுதுங்க. நன்றி.